எனக்கும் பிரிவில்லாதபடி பெருமாளும் பாகவதாலும் இருக்கணுமா. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வலமார்பினில், உன்னுடைய வலது மார்பில் எழுந்தருள் இருக்காளே தாயார், வலமார்பிலே வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. அந்த மங்கையுமான அந்த தேவியும் அந்த பிராட்டியும் பல்லாண்டு எழுந்தருளி இருக்கணுமா. வலமா நின் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. அந்த திருவாழியாழ்வான்னு சொல்லக்கூடிய சக்கரத்துக்கு கூட மங்களாசாசனம் பண்றா. அங்க திரும்பி இருக்கக்கூடிய அப்பாஞ்ச சன்னியமும், அந்த பாஞ்சஜன்யம் இருக்க அந்த பாஞ்சஜன்யத்துக்கும் மங்களாசாசனம் பண்றார் பல்லாண்டு அப்படிங்கிறார் இல்லையா. அதனாலதான் பெருமாளுக்கு திருஷ்டி தோஷம் படாம இருக்கணுமேங்கிறதுக்காக பெரியாழ்வார் பண்றார். அதை வச்சுதான் பின்னாடி அவதரிச்சதான ஆண்டாளும் அதையே தானும் பண்றா. அதனாலதான் திருப்பாவையில் திருப்பல்லாண்டு அப்படிங்கிற அந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே, என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான், இன்றியாம் வந்தோம் இரங்கேலோரும் பாவாய், இன்றியாம் வந்தோம் இரங்கேலோரும் பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சொன்னா இல்லையா? அன்றி உலகம் அள